தப்பு அப்படிதானே சொல்லணும். நீ தப்பு தப்பு தவறு தவறுனா எது தவறுன்னு சொல்லணும், எது தவறுன்னு சொல்லணும். வேற
நீங்க கூறுவதற்கு ஆதாரங்கள் இருக்கான்னு கேக்குறாங்க.
ஆதாரமே
அது நீங்க ஆதாரங்க உங்களுக்கு எதுக்கு? நீங்க தான் வழக்கு போட்டிருக்கீங்கல்ல, கேட்பாங்கல்ல, அப்ப காட்டுவோம்ல, அப்ப எதை வச்சு பேசணும் என்னங்கிறத சொல்லுவோம்ல.
நேருக்கு நேர் விவாதத்துக்கு தயாரான்னு கேக்குறாங்க சார். திருமுருகன் காந்தி வந்து விவாதத்துக்கு
நான் தான் கேட்கிறேன், திருமுருகன் காந்திக்கு நான் ஏன் தயார்? என் தம்பி தங்கச்சிகள் இருக்கிறாங்க, அவங்கள கூப்பிட்டு பேச சொல்லுங்க. நீங்க உங்க திருமுருகன் காந்தி பேசாததா?
கேமரா சார்.
பெரியாரே அதிகமாக விமர்சிச்சது திமுக தான் பேசியிருக்காரு, அதுக்கு என்ன பதில் இருக்கு சொல்லுங்க.
அண்ணா அண்ணா பெண்ணு பெடுத்தி
அதெல்லாம் அது அவங்கவுங்க பேசுவாங்க, தேவைக்கேற்ப பேசுவாங்க.
news தமிழ் மைக்கு.
சார், பெரியார் குறித்த சர்ச்சை ஒரு புறம், இதுக்கு இடையில வந்து பிரபாகரனோட நீங்க எடுத்த போட்டோ பொய் அப்படின்னு சங்கரி ராஜ்குமார் பேட்டி கொடுக்குறாரு. என்ன நடக்குது
அவர் யாரு முதல்ல? அவர் யாரு? 15 வருஷம் எங்கே போய் படுத்துக்கிருந்தாரு? இவர் எதுக்கு அது போட்டோ வெட்டி ஒட்டி கொடுக்கணும்? அதுக்கு தேவை என்ன? எங்கிருந்து எடுத்தார் அந்த படத்தை? எப்படி வெட்டி கொடுத்தாரு சொல்லுங்க. அவர் என்னை முதல்ல நேரில் பார்த்துக்காரா, பேசியிருக்காரா?
சார்? நிறைய தடவை பாத்திருக்கேன்றாரு சார்.
எங்க வர சொல்லி கூட்டிட்டு வாங்க அவரை. அவர் எப்ப என்னோட பேசிருக்காரு பாருங்க. வன்னியருக்கான 10.5 இடஒதுக்கீட்டை நான் ஆதரிச்சு பேசும்போது அவர் பேசுறாரு, அண்ணா வன்னிய மக்கள் கூட இருங்கண்ணா, என்னை விட்டுறாதீங்கன்னான்னு பேசுவார். சரி தம்பி சரி தம்பின்னு. அவர் வெங்காயம் படம் எடுத்தாரு, அதனால வெங்காயங்களுக்கு ஆதரவா பேசுறாப்புல. நமக்கு அது வந்து ஒன்றும் இல்லை.
இந்த பாண்டிச்சேரி சேர்ந்த அருமைதாசன் என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட தான் முதல்ல அண்ணன் கேட்டார் எடிட் பண்ண சொல்லி.
அமுக்கிட்டாரு என்ன? நான் எதுவும்
எத்தனை பேர் எடிட் பண்ணீங்க அதை? எத்தனை பேர் எடிட் பண்ணி? எங்க பெரிய எடிட்டரா நீங்கெல்லாம்? என்ன விடி விஜயனா இல்ல ஸ்ரீகர் பிரசாத்தா நீங்கெல்லாம்? என்னடா காமெடி பண்ணிட்டு அலைகிறிய?
சார், இந்த ஈரோடு இடைத்தேர்தலை
15 வருஷமா எங்க படுத்திருந்தா? அந்த படம் முதல்ல ஆனந்த விகடன்ல வந்ததுல அப்பவே சொல்ல வேண்டியதானே.
சார், இந்த ஈரோடு இடைத்தேர்தலை
உங்க பெரியார் மேல உங்க பெரியார் மேல அடி விழுந்தவொடனே இங்க பிரபாகரன் பொய்ன்னு வேற நீ. அதான் மோதுறதுன்னு ஆயிடுச்சே, பெரியாரா பிரபாகரன். நான் மோதி வேண்டியதானே. பூரா குறுக்க வரேன் போறேன். எங்க அண்ணன் தம்பி மாமாச்சின்னு சித்தப்பன் பெரியப்பனா இருக்கிறனால கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது.
சார், ஈரோடு இடைத்தேர்தல்
மெயின் பிராஞ்சே பேசாம இருக்கு, ஹோல்சேல் டீலரே பேசாம இருக்காப்ல. நீங்க பெட்டி கடைக்காரங்க இவ்வளவு துள்ளி வாரீங்க, பிரான்ச் ஆபீஸ் ஏன் இவ்வளவு பேசுறீங்க நீங்க? மெயின் ஆளை வர சொல்லுங்க, எங்க ஐயா வீரமணியை பேச சொல்லுங்க. நான் ஒவ்வொன்றா எடுத்து வச்சு இதே மாதிரி ஊடகத்துல அல்லது பொதுக்கூட்டத்துல பேசுறேன். அதுக்கு நீங்க பதில் பேசினாலும் சரி, என்னோட இல்ல அண்ணன் சுபவீரபாண்டியன் எங்க அப்பா மணியரசனோட பேசுன மாதிரி ரெண்டு மேசையை போடுங்க, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க, நீங்க கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
சார், யார் தகுதியான நபர் நினைக்கிறீங்க? உங்களோட விவாதத்துக்கு யார் தகுதியான நபர் நினைக்கிறீங்க?
அதுல யாரு இருக்கிற மாதிரி தெரியலையே. இருக்கிற மாதிரி இருந்தா விவாதத்துக்கு வந்திருப்பாங்க.
ராஜேஷ் நம்ம லோகோ தெரியல பாரு.
அவதூறு அவதூறு அவதூறை தவிர வேற ஏதாவது இருக்கா? அவதூறை தவிர இந்த கொளத்தூர் மணிங்கிறவரு நான் மதிக்கிற ஒரு பெரியவர், பெரிய மனுஷன், அண்ணங்கிறத தவிர வேற மூத்தவருங்கிறத தவிர வேற வார்த்தை சொல்லுவேன்.
மைக் தெரியல பாரு ராஜேஷ், பாலிமர் மறைக்க
ஆனால் நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி பேரை வாங்குறதுக்கு சோவை ஐயா குருமூர்த்தி ஐயன் கூட்டிட்டு போய் காலில் விழுந்து அதான் சீப்பா ஆதித்தனார் சிவந்தி ஆதித்தனார்ட்ட போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றீல. இதெல்லாம் ஒரு வாயை திறந்தா பொய்யை தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன பேசிருக்கீங்க?
கை வீசுடா யார்? ஓகேவாடா?
நாம் தமிழருங்க கட்சி என் தாத்தனோட இது, தமிழ் தந்தையுடையது, ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிமையுடையது. அந்த பெயரை நான் தமிழன் நான் தமிழர்னு பேர் வைக்கிறதுக்கு யார்கிட்ட போய் வாங்கணும்?
ஐயா சோவுக்கும் குருமூர்த்திக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் இருக்க? அடிப்படை அறிவோட பேசிருக்கல. அதையாவது இது எத்தனை நாளைக்கு இந்த கதையை கட்டுக்கதையை விடுவீங்க? நான் எதிர்த்து உங்களை பேச மாட்டேங்கிற ஒரே இதனால தானே, உங்க கூட இருந்து வளர்ந்தவங்கிறதுனால, உங்க மேல பெரிய அன்பும் மதிப்பும் வச்சிருக்கேங்கிறதுனால தானே இவ்வளவு பேரும் போயிட்டு இருக்கீங்க.
மைக் இருக்கு, news Tamil mic, news Tamil mic.
உண்மையிலேயே சோகம் சுப்பிரமணியம் இந்த திரு குருமூர்த்தி வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்களா? வாங்கி கொடுத்தாங்களா? நாம் தமிழர்னு ஒரு கட்சி பேரை உங்களுக்கு தெரியுமா? அதான் சான்று இருக்கா? சான்று சோக்கால்டு சான்று என்கிட்ட கேட்குறீங்க, நீங்க சான்று வச்சிருக்கீங்களா? எங்க அம்மாவை நீங்க பாத்திருக்கீங்களா? எனக்கே பாத்திருக்கீங்களா? எங்க அம்மா வந்து உங்ககிட்ட புகார் அளிச்சதா? ஒரே ஒரு தடவை என் தாய் உங்ககிட்ட பேசியிருக்கா. நீங்க தான் என்னைய போய் தொட்டதுக்கெல்லாம் சரணடைஞ்சு ஜெயிலுக்கு போவேனா, நமக்கு நிறைய வேலை இருக்கு, பிணை வர்ற வரைக்கும் தலைமறைவா இருங்கன்னு சொன்னது நீங்க தான். அப்ப நான் திருநெல்வேலியில ஒரு தோட்டத்துல தலைமறைவா இருக்கும்போது இதே சட்டசபையில ஐயா ஆற்காடு வீராசாமி எதிர்கட்சியெல்லாம் கிளப்பும் போது ஐயா ஆற்காடு சீமானோ கோமானோ எவரா இருந்தாலும் தூக்கி உள்ள போடுவோம்னு தொலைக்காட்சியெல்லாம் வந்தவொடனே கைதுக்கு பயந்து என் மகன் தலைமறைவா இருக்காங்கிற செய்தி அசிங்கமா இருக்கு, சரணடைய சொல்லுங்கன்னு உங்ககிட்ட எங்க தாய் பேசி தம்பியை சரணடைய சொல்லுப்பான்னு சொன்னது அன்னைக்கு தான்.